நெல்லிக்காயின் நன்மைகளை பத்தி இப்ப பார்க்க போறோம். நெல்லிக்காய் ஒரு சிறந்த காயகற்ப மூலிகை. இதுல வைட்டமின் சி சத்து அதிகமா இருக்கு. அறு சுவையில உப்பு சுவையை தவிர மற்ற 5 சுவையும் நெல்லிக்காயில இருக்கு. நெல்லிக்காயில் இரும்பு, கால்சியம், பாஸ்பரஸ் போன்ற தாதுக்கள் அதிகமா இருக்கிறதால ரத்த சோகைக்கு இது ஒரு சிறந்த மருந்தா இருக்கு. நெல்லிக்காயில் உள்ள கால்சியம், பாஸ்பரஸ் தாதுக்கள் எலும்பின் அடர்த்தியை மேம்படுத்துறதால எலும்பு சிதைவு நோய்க்கு இது ஒரு நல்ல பலனை தருது. சிலருக்கு உடலில் பித்தம் அதிகரித்து வாந்தி, மயக்கம், தலைச்சுற்றல், உடல் சூடு, ரத்த அழுத்தம் போன்றவை தோன்றும். அவங்கெல்லாம் 100 மில்லி நீர்ல 2 தேக்கரண்டி நெல்லிக்காய் சாறு மற்றும் தேன் கலந்து சாப்பிட்டா உடலில் பித்தம் சமன் செய்யப்படும். உடலில் உள்ள கெட்ட கொழுப்புகள் குறைய 100 மில்லி சுடுநீரில் 2 தேக்கரண்டி நெல்லிக்காய் சாறு மற்றும் இஞ்சி சாறு ரெண்டுத்தையும் கலந்து தினமும் காலை சாப்பிட்டு வந்தா ரத்தத்தில் உள்ள கெட்ட கொழுப்பு குறையும், உடல் எடையும் கட்டுக்குள் வரும். மேலும் தோலில் உள்ள சுருக்கங்கள் நீங்கும். பெண்களுக்கு உடல் சூடு காரணமாக ஏற்படும் வெள்ளைப்படுதல் மற்றும் மாதவிலக்கு கோளாறுகள், சினைப்பை கட்டி தொந்தரவு போன்றவற்றிற்கு நெல்லிக்காயை உணவுல அதிகமா சேர்த்துக்கணும். நெல்லிக்காய் தலைமுடி உதிர்தலை குறைக்கிறது, முடி கருமையா வளரவும் பொடுகை நீக்கவும் உதவுது. 100 கிராம் காய்ந்த நெல்லிக்காய 200 மில்லி மோரில் இரவு ஊற வச்சு மறுநாள் காலையில அரைச்சி தலையில தடவி 10 நிமிஷம் ஊறிய பின்பு குளிக்கிறதால கண் சூடு நீங்கும், பார்வை தெளிவாகும், முடி உதிராது, பொடுகும் நீங்கும். மேலும் மன அழுத்தம், தூக்கமின்மை, தலைவலியும் நீங்கும். இதை வாரம் ஒரு முறை செய்யறது குளிக்கலாம். சர்க்கரை நோய்க்கு நெல்லிக்காய் ஒரு சிறந்த மருந்து. சர்க்கரை நோய்க்கு முழுமையா இது உதவுது. நெல்லிக்காய் லேகியத்தை ஒரு தேக்கரண்டி வீதம் காலையும் மாலையும் குழந்தைகளுக்கு கொடுத்தா நோய் எதிர்ப்பு சக்தி அவங்களுக்கு அதிகமாகும். வயிற்றுப்புண், நெஞ்செரிச்சல், ஜீரண கோளாறுகள், மலச்சிக்கல் போன்றவற்றுக்கும் நெல்லிக்காய் ஒரு நல்ல மருந்து. நெல்லிக்காய் உடலில் உள்ள கழிவுகளை சிறந்த முறையில வெளியேற்றுது. உடலில் பிராணவாயுவை அதிகரிச்சு செல்களுக்கு புத்துணர்ச்சி அளிக்குது. புற்றுநோய் செல்களை உருவாகாம தடுக்குது. நெல்லிக்காய் கிடைக்காத காலங்கள்ல நெல்லி முள்ளிய பயன்படுத்தலாம். நெல்லி முள்ளிங்கிறது என்னன்னா உலர்ந்த நெல்லிக்காய். இதன் நிறம் கருப்பா இருக்கும். நெல்லிக்காயை காய வச்சு சாப்பிட்டாலும் வேக வச்சு சாப்பிட்டாலும் அதன் சத்து மட்டும் குறையவே குறையாது.